ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை ஜூன் 6 அமாவாசை, வைகாசி அமாவாசை. இந்த ஒரு நாளில் நாம் காலை எழுந்த உடனேயே காக்கைக்கு இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நாம் அளிப்பதனால் நம்மளுடைய பித்ருக்களின் சாபமானது நீங்கிவிடுமோ. அதாவது பித்ருக்களின் சாபங்களினால் ஒரு ஒரு குடும்பத்திலும் தேவையில்லாத மன குலைச்சல்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது நாம் எந்த ஒரு தவறும் எந்த ஒரு கெடுதல்களும் யாருக்கும் நினைத்திருக்கவும் மாட்டோம், செய்திருக்கவும் மாட்டோம். இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளானது நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது அனைத்துக்குமே காரணமாக விளங்குவது இந்த பித்ரு சாபம். முன்னோர்கள் அவர்கள் காலத்தில் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்சிட்டு போன தவறுகளும் பாவங்களும் அது நம்மளை, அதாவது அடுத்த சந்ததியை வந்து தேடி பிடிக்கும். அதனை போல் நம்மளை முன்னோர்கள் செய்த பாவங்கள் வந்து ஆட்டி படைக்கும். அப்படி ஆட்டி படைக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு நாம காக்கைக்கு காலையில் எழுந்த உடனே இந்த ஒரு உணவை மட்டும் நாம் அளித்து வந்தாலே போதுமாங்க. அதாவது நாம் காக்கைக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், காலையில் எழுந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாருமே உண்ணக்கூடாது, டேஸ்ட்டு கூட எந்த ஒரு உணவையும் நாம் பார்க்கக்கூடாது. காலையில் எழுந்து வீட்டில் இருக்கின்ற அனைவருமே சுத்தபத்தமாக குளித்து கொள்ள வேண்டும். குளித்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய வீட்டில் சமையல் எல்லாம் செய்து கொண்டு உங்களை முடிந்தால் உங்களுடைய முன்னோர்களின் புகைப்படத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். சந்தனம், குங்குமம், பூவை வெல்லாம் வைத்துவிட்டு ஒரு வாழை இலையை உங்களுடைய முன்னோர்களின் புகைப்படத்துக்கு முன்பு விரித்து நீங்கள் சாப்பாடு எல்லாம் செய்து அதை அனைத்தையுமே உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் படைக்க வேண்டும். படைத்து ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி, அப்பளம், பாயாசம் என அனைத்தையுமே நீங்கள் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு எள், முக்கியமாக எள்ளுங்கிற ஒரு பொருளை மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. அந்த எள்ளையும் நம்ம சேர்த்து வைக்கணும். காக்கைக்கு எள்ளுங்கிறது மிகவும் பிடிக்கும். நமது முன்னோர்கள் வந்து காக்கையாக தான் நமக்கு வந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது போல அனைவருக்குமே தெரிந்திருக்கும். எனவே நீங்கள் எள்ளையும் நீங்கள் படைத்துக்கோங்க. படைத்துவிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு என்ன உணவுகள் என்ன பழங்கள் பிடிக்குமோ அது அனைத்தையுமே வைத்துவிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளும் தீய தீப ஆராதனைகளும் விளக்கையும் நீங்கள் ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக இந்த உணவை எடுத்து உங்களுடைய வீட்டிற்கு அருகில் காக்கை வந்து செல்கின்ற இடத்தில் வைத்து விடுங்கள். அந்த உணவை காக்கை உண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கின்ற பித்திரு சாபங்கள் முழுமையாக தீர்ந்து விடுமாம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள், நோய் நொடிகள் அனைத்துமே தீர இது ஒரு வழிவகையாக இருக்குமாம். நீங்கள் அமாவாசை நாட்களில் இந்த ஒரு செயலை மட்டும் காக்கைக்கு செய்து பாருங்கள். உங்களுடைய 7 ஜென்ம பாவங்களும் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே நீங்களும் இதை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். எனவே மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா சரணம்.